ஆயுர்வேதம் ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
தெய்வமாக நினைத்து கேப்டனையே உயிர் மூச்சாக கொண்டுள்ள என் உயிரினும் மேலான என் அன்பு கழக உடன்பிறப்புகளே, உங்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் பிள்ளைகளுக்கு காது குத்து நடந்த பொழுது பழனி ஆண்டவர் அருளால் இங்க வந்த அதே போல இன்னைக்கு நடக்கின்ற இந்த இன்னைக்கு இங்க நடக்கிற இந்த கூட்டத்திலே பங்கேற்க வந்திருக்கும் என் அன்பு சகோதர, எங்கள் ரத்தம் நாடி நரம்புல எல்லாம் எங்க கேப்டன் இருக்கிறார் அப்படின்னு அததான் நான் எல்லா இடத்துலயும் சொல்வேன். நம்ம கேப்டன் ஒருத்தர் தான். ஆனால் தமிழா கிடைக்குமா? இன்னைக்கு திமுக கூட இருக்காங்க. வர தொண்டர்களை பார்த்து வாங்க கலைஞரே, வாங்க ஸ்டாலின் சொல்றாங்களா? அதிமுக இருக்கிறவங்க வாங்க எம்ஜிஆரே, வாங்க ஜெய
தலைவர் இருக்கிறார். உங்க நம்ம தலைவர் இருக்கிறார். அதை நான் உறுதியா நம்புறேன். உங்களில் நம் தலைவர் இருக்கிறார். அதனால அப்ப வருவார் நேரம் தேமுதிகவை வச்சு பயன்படுத்திக்கிட்டு நம்மளை புறம் தள்ளுபவர்கள் மத்தியில் தேமுதிக யார் என்பதை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நிச்சயம் நிரூபிக்க வேண்டும் என்பதை உங்களிடையே நான் சொல்கிறேன். நிச்சயம் உங்ககிட்ட சொல்றேன், முருகன் சாட்சியா, இந்த முறை நம்ம கூட்டணி எங்கு அங்கம் வகிக்கிறதோ அந்த கூட்டணி தான் மகத்தான வெற்றி பெறும், ஆட்சி அமைக்கும் என்பதை சொல்றேன். அந்த கூட்டணியில் தேமுதிக மிகப்பெரிய அங்கம் வகிக்கும். இந்த முறை உறுதியாக தடுக்கிற சக்தி இங்க யாருக்குமே இல்லை என்பதை நிச்சயம் காலங்கள் நமக்கு நிரூபிக்கும் என்பதை மட்டும் இந்த நேரத்துல நான் சொல்றேன். அதனால வரப்போக தேர்தலுக்கு தயாராக இருக்கணும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் தேமுதிகவுக்கு முக்கியம். டிசம்பர் இருபத்தி எட்டு நம்ம தலைவருடைய இரண்டாவது குரு பூஜை. அந்த குரு பூஜையில நீங்க வந்து கலந்துக்கணும். நான் வந்து இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க எதுக்காக வரேன், நம்மளுடைய பூத் கமிட்டி முகவர்களை சந்திச்சு தமிழ்நாடு முழுக்க மிக சிறப்பாக பணியாற்றிய நம்மளுடைய பூத் முகவர்கள் நிர்வாகிகளை சந்திச்சு உள்ளம் தேடி இல்லம் நாடி என்று அவர்களை பாராட்டி வாழ்த்தி கொண்டு இருக்கிறேன். இன்னைக்கு திமுக அதிமுக இரண்டு தான் தமிழ்நாட்டில் ஒன்னு ஆட்சி இல்லை எதிரில் இருக்கிறாங்க. ஆனா அவர்களுக்கு இணையாக மூன்றாவது பெரிய கட்சியாக தேசிய முற்போக்கு திராவிட கழகம். இனிமேல தேமுதிக அவ்வளவுதான் என்று சொன்னவர்கள் அத்தனை பேரும் இன்னைக்கு வாயடைச்சி போயிருக்கிறாங்க. என்னப்பா இது கட்சி இப்படி இருக்குது அப்படின்னு.
நீங்க எல்லாம் கேப்டன் சொல்றீங்க, ஆனா நான் சொல்றேன் கடைகோடியில் இருக்கு.
திருடுறதுக்கு தானே ஒழிய வேற எதுக்குமே கிடையாது. ஆனா இங்க இத்தனை பேர் நிக்கிறீங்க, தெரியல. உங்க யாருக்காவது ஒரு நூறு ரூபாய் யாராவது கொடுத்துருப்பாங்களா? சோறு கொடுத்தாங்களா? பீரு கொடுத்தாங்களா? நூறு சோறு பீருக்கு அப்பாற்பட்ட கேப்டன் என்கின்ற ஒரு உண்மையான கூட்டம் தான் நமது தேசிய முற்போக்கு திராவிட கழகம். இன்னைக்கு நான் வழி நெடுக்க பார்த்துக்கிட்டு வரேன். நீங்க கட்டின டியூப் லைட்டுகளும் போக்கஸ் லைட்டும் பேனர்களும் கொடிகளும் ஆறு மக்களும் எழில் கொஞ்சம் கொடைக்கானல நீர் பற்றாக்குறையை சமாளிக்கணும். ஆயக்குடியில கொய்யாப்பழ விற்பனை மத்திய அரசு புவிசார் விருது வாங்கி தரணும். வீடுதோறும் குடிநீர் வழங்கி பணத்தை பெற்றுக்கொண்டு தண்ணீர் கொடுக்காத அவர்களுக்கு நிச்சயம் மிகப்பெரிய தண்டனை தரப்படும். அதே போல பாலசமுத்திரம் பேரூராட்சி நெல் கொள்முதல் நிலையம் அமைக்கப்படும், உறுதியாக அமைக்கப்படும் என்று முக்கியமான வாக்குறுதிகளை உங்களிடத்திலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல பழனியிலிருந்து கொடைக்கானல் ரோப்கார் திட்டம் நிறைவேற்றப்பட வேண்டும் என்கின்ற மக்களின் கருத்து உறுதியாக ஏற்றுக்கொள்ளப்பட்டு நிச்சயம் அதற்கான எல்லா ஆயத்த பணிகளையும் செய்வோம். கொடைக்கானல்ல இருபத்தி நான்கு தொகுதிகளில் எந்த திட்டமும் நிறைவேற்றப்படவில்லை என்று மக்கள் தங்கள் கருத்துக்களை சொல்லியிருக்காங்க. எந்த திட்டம் எல்லாம் நிறைவேறவில்லையோ அதை அத்தனையும் தேமுதிக அங்கம் வகிக்கும் கூட்டணி உறுதியாக செய்யும். கொடைக்கானல் சாலைகள் அனைத்தும் சீரில்லாமல் குண்டும் குழியுமாக இருக்கிறது. அந்த சாலைகளும் சரிய செய்யப்படும். கொடைக்கானல் டு மூணார் சாலை போக்குவரத்து இதுவரைக்கும் அமைக்கப்படவில்லை. அந்த சாலை உடனடியாக அமைத்து தர மக்கள் சார்பாக நம்மளுடைய தமிழக அரசுக்கு நாங்கள் வேண்டுகோள் வைக்கிறோம். இல்லை என்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தேமுதிக அங்கம் வகிக்கும் கூட்டணி மகத்தான வெற்றி பெறும். அந்த வெற்றியோடு மக்கள் திட்டங்களை நாங்கள் முன்னிருந்து நிறைவேற்றுவோம் என்று.